வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து சரிதாஜோ. சிறுகதை உலகின் முடிசூடாம் மன்னனாம் புதுமைப்பித்தன் கதைகளிலிருந்து புதுமைப்பித்தன் சிறுகதை, கவிதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு இப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான படைப்புகளை கொடுத்திருக்கிறாரு. இந்த ஏராளமான படைப்புகள் அவ்வளவு கதாபாத்திரங்களும் அப்படி பேசப்படுற கதாபாத்திரங்களா படைச்சிருப்பாரு. எள்ளி நகையாடுவதும் புராண கதாபாத்திரங்களை அதீத கற்பனையோடு படைக்கிறதுலையும் அவ்வளவு அருமையா பண்ணியிருப்பாரு. சரி, இப்படியான ஒரு எழுத்தாளர் 14 வருடம் மட்டுமே எழுதியிருக்கிறார், 42 வருஷம் மட்டுமே வாழ்ந்திருக்கிறாரு, இத்தனை படைப்புகளை படைச்சிருக்கிறாரு. இவரோட மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்ற ஏராளமான படைப்புகளை முக்கியமான படைப்பா நான் நினைக்கிறது ஒரு மாபெரும் காதல் ஓவியம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு காதல் காவியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கதையை படிக்கும்போது வாழ்க்கையோட போராட்டத்துல, துக்கத்துல, ஒரு வறுமையில அடிப்பட்ட ஒரு மனுஷனோட வாழ்க்கையை தெரிஞ்சாலும் அதுக்குள்ள தெரியிற காதல் இருக்கே, அதை தாண்டி உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தோணுது. ஆகச்சிறந்த காதல் கதை தமிழில் அப்படின்னு சொன்னா முதல் இடத்துல இருக்கிறது புதுமைப்பித்தனுடைய செல்லம்மாள். ஆமா, இன்னைக்கு நான் உங்களுக்கு செல்லம்மாளோட வந்திருக்கேன். இதோ உங்களுக்காக செல்லம்மாள். செல்லம்மாளுக்கு அப்பதான் மூச்சு ஒடுங்குச்சு, நாடியும் அடங்குச்சு. செல்லம்மா பெயரில்லாத ஒரு வெற்று உடம்புக்காரி ஆயிட்டா இப்படிங்கிற அந்த முதல் வரியை படிக்கும் போதே.